ஹாய் சொந்தங்களே, நாம் இப்போ வில்லியனூர் மாதாம்மா கோவிலை நெருங்கிட்டோம். அதுக்கப்புறம் வந்து கோவிலுக்குள்ளே போயிட்டு மாதாம்மா சிலைக்கு முன்னாடி எல்லோரும் மெழுகு ஏற்றுவாங்கங்க. மெழுகு ஏற்றிட்டு இது வந்து மாதாம்மானுடைய சொரூபம். இது வந்து கிட்ட காமிச்சிருக்கேன். நல்லா சூப்பராக இருக்குது அம்மா சிலை. அப்புறம் வந்து எல்லாருமே அங்கே வந்து கும்பிடுவாங்க மெழுகு ஏற்றிட்டு. இது வந்து உள்ள கருவறை சொல்லுவாங்கல்ல, அந்த இடத்துல வந்து ஏசப்பானுடைய சிலை வந்து ஒன்று வச்சுருப்பாங்கன்னு வச்சிங்களா. அங்கே வந்து எல்லோரும் முட்டி போட்டு வந்து நிறைய பேர் ஜெபம் பண்ணுவாங்க. சரி, நாமளும் போயிட்டு ஜெபம் பண்ணணும்னு சொல்லிட்டு அப்புறம் உட்காந்து ஜெபம் பண்ணோம். இங்கே வந்து கேமராலாம் வந்து யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போர்டு வச்சுருக்காங்க. ஆனால் அதை நாங்கள் கவனிக்கலை. அதுக்கப்புறம் பார்த்தா தான் அங்கே வச்சுருந்தாங்க. நாங்கள் அதுக்கப்புறம் வீடியோ எடுக்கல, உள்ளே வெளியில் வந்துட்டோம். வெளியில் வந்து இது சுற்று சுவருங்க. இது வந்து ஜெபம் பண்ணுற இடங்க. உள்ள ஜெபம் நடக்கும்போது இந்த ஜனங்க வெளியிலலாம் உட்காருவாங்கன்னு வச்சிங்களா, உட்காந்து பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்து கோவிலை சுற்றி பார்க்கணுன்னா பார்க்கலாம் வாங்க. இது வந்து கம்பம். அது எதுக்குன்னா வந்து திருவிழா நடக்குங்க. திருவிழா நடக்கும்பொழுது இந்த கம்பத்தில் வந்து கொடி ஏற்றுவாங்க. நம்ம இந்து மத சாமி கொடி ஏற்றுவாங்க இல்லையா, அதே போல் அந்த கம்பத்தில் கொடி ஏற்றி திருவிழா வந்து நடத்துவாங்கன்னு வச்சிங்களா. அதுக்கு அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா என் பையன் நிற்கிறானே, அதுக்கு முன்னாடி வந்து குளங்க. அந்த குளத்துல வந்து ஃப்ரான்ஸ்லேருந்து தண்ணி எடுத்து வந்து அந்த குளத்துல தண்ணியை கலந்து ஃப்ரான்ஸ் நாட்டிலேருந்து எடுத்துகிட்டு வருவாங்கங்க தண்ணி. அதை வந்து இந்த குளத்துல ஊற்றி அந்த தண்ணியெல்லாம் வெளியேற்றிட்டு புது தண்ணி ஊற்றி திருவிழா பண்ணுவாங்கன்னு வச்சிங்களா. இப்போ வந்து நம்ம சுற்றி வரோம். கோவிலை வந்து மாதாம்மா சிலை அங்கே இருந்துச்சுல குளம், அந்த குளத்தை சுற்றி இந்த மாதிரி சிலைகள் வந்து வடிச்சிருக்காங்க. என்னென்னா ஏசப்பா வந்து எப்படி வந்து தீர்ப்பு அவருக்கு வந்து மரண தீர்ப்பு கொடுத்தாங்க இல்லையா, அதில் இருந்து அவர் வந்து உயிரை இறந்தார் இல்லையா, அது வரைக்கும் இங்கே சிலையாக வடிச்சிருப்பாங்க. இயேசு சிலுவையை சுமைக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு அதுலேருந்து அதில் ஆரம்பித்து இன்னும் நிறைய அவர் என்னென்ன பாடுகள், அவர் என்னென்ன பண்ணாங்களோ எல்லாமே வந்து இங்கே சிற்பமாக வரைஞ்சி அதை அதுக்கு வந்து எழுதி வச்சுருப்பாங்க. இயேசு முதன் முறை கீழே விழுகிறார். அது வந்து அந்த சிலுவையை சுமந்து வரும்போது அவர் வந்து 2-3 டைம் வந்து கீழே விழுந்துருவார்னு வச்சிங்களா. அதை ஒரு சிற்பமாக வரைஞ்சிருக்காங்க. இங்கேயும் வந்து இயேசு தன் தாயை சந்திக்கிறார். சிலுவை சுமந்து வரும்போது தன் அம்மா மரியாள் வந்து இடையில வரும் வழியில் அம்மாவை பார்க்குறாரு. அந்த மாதிரி சிற்பங்கள் இங்கே இருக்குது. இன்னும் தள்ளி தள்ளி போனோம்னா நம்ம பாருங்க, சுற்றி வருங்க கோவிலை சுற்றி வந்து ஏசப்பா சம்மந்தப்பட்ட அந்த சிலைகளை அழகாக வந்து வடிவமைச்சு அதில் வந்து அழகாக எழுதியிருக்காங்க. இதில் வந்து என்ன எழுதியிருக்காங்கன்னா, இயேசுக்கு சீமோன் உதவுகிறார். இயேசு வந்து 2-3 டைம் கீழே விழுந்தார் இல்லையா, அப்போ வந்து சிலுவையை வந்து வெயிட்டாக இருக்கிறதுனால கீழே விழுவார். அப்போ வந்து சீமோன் அப்படின்றவர் இயேசுக்கு அந்த சிலுவையை தாங்கி பிடிச்சி ஏசப்பாவை தூக்கி விடுவார்னு வச்சுக்கலாம். அதுதான் வந்து அந்த சிலை. இன்னும் நிறைய இருக்குது. இது வந்து குளம் பார்த்திங்கன்னா நம்ம அங்கே பார்த்தோம் இல்லையா, அந்த குளத்தை மையமாக வச்சு நம்ம இப்படி சுற்றி வரோம்னு வச்சிங்களா. பார்க்க நல்லா இயற்கையாக நல்லா அழகாக இருக்குங்க அந்த கோவில். சந்தர்ப்பம் கிடைக்கும் பொழுது நிறைய பேர் வந்து இந்த வில்லியனூர் மாதா கோவிலை வந்து பார்த்துட்டு போங்க. இது வந்து இயேசு வந்து 3ஆம் முறை வந்து கீழே விழுகிறார். சிலையை மாற்றி மாற்றி இருக்கானான்னு தெரியல, சரியாக எடிட் பண்ணான்னு தெரியல, அந்த மாதிரி இருக்குது. இயேசுவை சிலுவையில் அறைகிறார்கள். அது ஒரு அங்கே ஒரு சிலை.
இதே போல் வந்து நிறைய சிற்பங்கள்லாம் இருக்குது. வில்லியனூர் வந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த வில்லியனூர் மாதாவை வந்து மறக்காமல் பார்த்துட்டு போங்க. இங்கே வந்து நிறைய வேண்டுதல் எல்லாமே வந்து நிறைவேறும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இடம் வந்து ஏசப்பா வந்து உயிர் பிரிந்த இடம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிலையை வந்து வடித்து வச்சுருக்காங்க. அப்படியே நம்ம மாதாம்மா சிலை வந்து அந்த பக்கம் பார்த்தோம் இல்லையா, அந்த கம்பம் இருந்துச்சு இல்லையா, அங்கே பார்த்தோம் இல்லையா, இதுதான் வந்து நேர் இந்த பக்கம் தான் பார்த்துருப்பாங்க. இதுதான் வந்து அவங்க முகம் பார்க்குற திசைன்னு வச்சிங்களா. அந்த திசையை தான் நம்ம முன் பக்கமாக எடுத்து பார்க்குறோம்னு வச்சுக்கலாம். இந்த இடத்துல தான் தண்ணி வந்து ஃப்ரான்ஸில் வந்து தண்ணி ஊற்றி தான் அந்த திருவிழாவை நடத்துவாங்க. இதுதான் மாதாம்மா சிலையை வந்து நம்ம கிட்ட பார்க்குறோம்னு வச்சிங்களா. அதுக்கப்புறம் வந்து ஏசப்பாவை வந்து அவங்க அம்மா அவர் இறந்துடுவார் இல்லையா, ஏசப்பாவை அவங்களுடைய தன் பிள்ளையை வந்து மடியில் சிலுவையிலேருந்து, சிலுவை இருக்கே அந்த சிலுவையிலேருந்து வந்து அவரை எடுத்து மடியில் வச்சுருப்பாங்க. இது வந்து அவர் வந்து கல்லறையில் வந்து அடக்கம் செஞ்ச இடங்க. பாய்.